குடும்பம், கூட்டு குடும்பம், கல்யாணம், காட்சிகள் என்பவற்றிலே இருந்த அன்றிருந்த இன்பம் இன்று இல்லை. மிக முக்கியமான ஒன்று. திருமணம் என்றால் ஒரு கொண்டாட்டம். கல்யாணமோ சுன்னத்து கல்யாணமோ ஒரு நாள் இரு நாள்ல நடந்ததாகவே இல்லை அந்த காலத்துல எல்லாம். கல்யாணம் என்றால் அது ஒரு 7-8 நாள். என்னென்ன கூப்பிடல, உரிமையான சண்டை நடக்கும் கல்யாண வீடுகளை பார்த்தா. இந்த பந்த காலை நான் தான் நாட்டுவேன், நீங்க என்னென்ன கூப்பிடலன்ற அவர்த்த சண்டை பிடிக்கிறது உறவுக்காரன் தான். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துல சண்டை முடிஞ்சு அந்த அந்த 4 நாள் 5 நாள் அந்த கல்யாணம் முடியும் வரையிலும் சொந்தக்காரர்கள் நின்று அந்த பந்தக்காலை நட்டு அந்த எல்லா வேலைகளையும் முடித்து அந்த கல்யாணத்தை சிறப்பித்து செல்கிற உறவு அன்றைய காலகட்டத்தில் இருந்துச்சு. இன்று அது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னார். இப்ப இன்னைக்கு நாங்க பார்த்தா இந்த போன், தொலைபேசி இவைகளன் போன்ற இந்த சாதனங்கள் நன்மை தருகிறது என்று ஒரு பக்கம் பேசினாலும், இன்றைக்கு குனிஞ்ச தலை நிமிராமல் இளைஞர்களை இந்த பப்ஜி இது போன்ற விளையாட்டுகள் எங்களை ஒடுக்கி வைத்திருக்கிறது என்பதற்கு பின்னால் மிக முக்கியமான செய்திகள் உண்டு. எனவே மிக ஆழமாக வாழ்வியலின் இனிக்க இனிக்க சுவையான இன்பம் அன்றைய காலகட்டத்தில் இருந்த விஷயங்கள் இன்று தொலைத்து விட்டோம். நோய்களோடும் நொடிகளோடும் நொம்பலத்தோடும் பொய்மையான ஒரு இன்பத்தோடும் நாங்கள் வாழ்கிறோம். உண்மையான இன்பம் அன்றுதான் இருந்தது என்று மிக மிக அழுத்தமாக எங்களுடைய பேச்சாளர் இன்றைய காலம் அல்ல அன்றைய காலம்தான் இன்பமிகு காலம் என்பதற்கான தலைமை பேச்சாளர் எம்.ஏ. தாஜஹான் அதிபர் அவர்கள் பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்றார். பொறுப்பான ஒரு ஆசிரியர் மிக மிக பொறுப்பாக பேச வேண்டிய ஒரு கட்டத்திற்கு இன்பமிகு காலம் அன்று அல்ல இன்றுதான் என்று மிக மிக அழுத்தமாக பேசுவதற்காக அவர் வரலாற்று ஆசிரியர், இந்த ஊரினுடைய வரலாற்றை எழுதினவர். அப்ப அவருக்கு அந்த காலம் இந்த காலம் எல்லாம் எனக்கு தெரியும், எந்த மனசுல ஓடுது. பழைய காலத்து வரலாறு பத்தி என்ன நிறைய பேசியிருக்கிறார் எங்களை ரிவாய்சர் அவர்கள். இப்ப இவ்வளவு வரலாறு பேசினவர் அதெல்லாம் பிள்ளைன்னு சொல்ல போறாரா அப்படின்னு நான் எனக்குள்ள கேள்வி கேட்கிறேன். அந்த காலத்துல சொன்னார் ஒரு காலகட்டம், அவருடைய நூலாக்கம் நடந்த போதெல்லாம் அவருடன் பேசிய போது சொன்னார், நியூ ஸ்டோர் என்ற ஒரு கடை தான் அந்த காலத்துல நம்மகிட்ட இருந்தது. ஆண்களும் பெண்களும், பெண்கள் பாவாடையும் ஆண்கள் சாரனும் ஒரே சீத்தையில் உடுக்கிற ஒரு காலகட்டம் இருந்தது என்பது பற்றி சொன்னார். பொம்பளையோட நமக்கு ஒரு நான் உன்னை விரும்புகிறேன் என்பதை எப்படியெல்லாம் அன்றைய காலகட்டத்தில் சொன்னார்கள் என்று கேட்டபோது எனக்கு ரிவாய்சர் சொன்ன விஷயம், ஒரு பெண் ஒரு பூ போட்ட சீத்தை உடுத்திருக்காருண்டா ஆண் அதே சீத்தை வாங்கி ஒரு சாரன் உடுத்துட்டு அந்த ரோட்டால போவாராம் அடிக்கடி. அந்த காதலை எடுத்துச் சொல்கிற விதம் என்று அவருடைய வரலாற்று ஆய்வில் இருந்து சொன்னார். அன்று நெல் மூட்டைகளை எல்லாம் வயல் வெட்டினதற்கு பின்பு எங்களோட வைக்கோலுக்கு மேல அடுக்கிக்கிட்டு அவர்கள் போகிற நேரம் ஒரு வீடெல்லாம் தெரியும் அந்த காலத்துல. நெல் அப்படி அடுக்கி வச்சுட்டு மேலால போவாங்க. எங்களை வரலாற்று ஆசிரியர் சொன்ன கருத்தை தான் இப்ப உங்களுக்கு நான் சொல்றேன். அப்ப அந்த நேரம் அந்த யார வீட்டுல வயல் வேலைகள் நடக்குது, தான் காதலிக்கிற பெண்ணின் பக்கத்து வீட்டில் அது நடக்குமாக இருந்தால் வலிந்து போய் அந்த வயல்ல வேலை செய்வாங்களாம் இளைஞர்கள். வேலை செய்த ஏன் வேலை செய்யற, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த நெல்லை அடுக்கிட்டு போற நேரம் அதுக்கு மேல உட்கார்ந்து அவட வீட்டால போகக்குள்ள கொஞ்சம் கண்டுடலாமா, அப்படி ஒரு பெண்ணை பார்ப்பது மிக அபூர்வம் என்கிற ஒரு காலகட்டத்துல காதலும் மிக அழகாக இருந்தது என்று என்னோடு பேசிய எங்களுடைய ரிபாய் சார், வரலாற்று ஆசிரியர், நாம் என்னதான் சொன்னாலும் இன்பமிகு காலம் அது இன்று இருக்கிறது என்று பேச வருகிறார். நான் ஆவலோடு அவருடைய பேச்சை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். MSM Rifai sir அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹ். நடுவர் அவர்களே, மாற்று அணியினர் பேசிய பேச்சுக்கள் எல்லாவற்றையும் நான் மூன்று தலைப்பாக தொகுத்திருக்கின்றேன். ஒன்று, அவர்கள் உணவை பற்றி பேசினார்கள். இரண்டு, காதலை பற்றி பேசினார்கள். அதே போன்று மூன்றாவது, வாழ்வியலின் பிற அம்சங்களை பற்றி பேசினார்கள். வாழ்வியலின் அடிப்படை விஷயங்களோடு தொடர்பான விடயங்களை மட்டும் அவர்கள் பேசி அதுதான் இன்பம் என்று அன்றைய காலகட்டத்தை பற்றி சொன்னார்கள். நடுவர் அவர்களே, நான் கேட்கின்றேன், இந்த தலைப்பு மனிதர்களுக்கானதா அல்லது விலங்குகளுக்கானதா?
மனிதர்களுக்கு தான்.
மனிதர்களுக்கானது.
6 மனிதர்களுக்கானது என்று நான் நம்பிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆனால் மாற்று அணியினர் பேசியதெல்லாம் விலங்குகளின் இன்பம் அன்றா இன்றா என்பது போன்று இருந்தது. விலங்குகளுக்கான இன்பம் உணவிலே இருக்கிறது, விலங்குகளுக்கான இன்பம் காதலிலே இருக்கிறது, விலங்குகளுக்கான இன்பம் அவைகளுடைய வாழ்வியலிலே, காடுகளிலே, திரவியங்களிலே இருக்கிறது. இதை மட்டும் பேசி மனிதர்களின் பரந்த விரிந்த வாழ்வை வெறும் விலங்குகளின் வாழ்வோடு ஒப்பிட்டவர்களை குற்றவாளிகளாக நீங்கள் அறிவிக்க வேண்டும்.
அவர்கள் மனிதனும் விலங்குதானே என்று சொல்லி ஒரு ஆர்கியூமெண்ட் போட்டுருவாங்க.
இல்லை, மனிதனை அல்லாஹ் தஆலா சிரேஷ்ட படைப்பாக படைத்திருக்கின்றான். உங்களை விலங்குகளிலே இருந்து நான் ஒரு சிரேஷ்ட படைப்பாக படைத்திருக்கிறேன் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். பகுத்தறிவு கொண்டவனாக மனிதனை படைத்திருக்கின்றான், வாழ வைத்திருக்கின்றான். எனவே இந்த விடயத்திலே அடிப்படை விடயத்தை இவர்கள் தவிர்த்துவிட்டு மேலெழுந்த வாரியான விடயங்களை மாத்திரம் இவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பது ஏற்கத்தக்கது அல்ல. நடுவரே, ஒரு வீடு அதனுடைய உண்மையான அடித்தளம் அதுதான் உறுதி. ஒரு வீடு நிரந்தரமாக நீடித்திருக்க வேண்டுமாக இருந்தால் அந்த வீட்டிலே இருக்கின்ற இன்பத்தை, வாழ்கின்ற இன்பத்தை அந்த குடும்பத்தவர்கள் அனுபவிக்க வேண்டுமாக இருந்தால் அத்திவாரம் மிக உறுதியாகவும் சிறப்பாகவும் அமைய வேண்டும். ஆனால் மாற்று அணியினர்கள் அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய செங்கற்களையும் ஜன்னல்களையும் பூக்கற்களையும் பூட்டுகளையும் பற்றி பேசுகின்றார்கள். எனவேதான் இந்த விடயத்திலே மிக அடிப்படையான இன்பம் அதுதான் முக்கியம். அந்த அடிப்படைகள் இருந்தால்தான் பிற இன்பங்களை, சில்லறையான இன்பங்களை எம்மால் அனுபவிக்க முடியும். உதாரணமாக முதலாவது விடயத்தை நான் சொல்ல வருகின்றேன். மனிதர்கள் என்பவர்கள் சமமாக படைக்கப்பட்டவர்கள். மனிதர்கள் மனிதர்களாக வாழ்வதில் தான் அடிப்படை இன்பமே இருக்கிறது. எனவே மனிதர்களில் ஒரு சாரார் எஜமான்களாகவும் மறுசாரார் அடிமைகளாகவும் இருக்கின்ற போது இந்த அடிமைகள் என்ற பெரும் கூட்டத்தவர்கள் மனித வாழ்வை சுவைக்க மாட்டார்கள். அவர்களுக்கு எந்த இன்பமும் கிடைக்காது. உதாரணமாக நமது ஊர்களிலே இருக்கக்கூடிய அந்த பழங்காலத்திலே இருந்திருக்கக்கூடிய ஒரு விடயத்தை தொட்டுக்காட்ட விரும்புகின்றேன். ஒரு சமூகம் இருந்தது. அந்த சமூகம் கீழாடையை மட்டும்தான் கட்டலாம், மேலாடையை அவர்கள் கட்ட முடியாது. தோளிலே சால்வையை அணிய முடியாது. சால்வையை எடுத்து அவர்கள் கமக்கட்டிலே தான் வைக்க வேண்டும். பிற மனிதர்களோடு பேசுகின்ற போது குனிந்துதான் அவர்கள் பேச வேண்டும். தண்ணீரை அவர்கள் வாய் வைத்து குடிக்க முடியாது. தண்ணீரை அவர்கள் கையிலே ஊற்றித்தான் குடிக்க வேண்டும். பிறருடைய வாசலுக்கு வருகின்ற போது அவர்கள் சாதாரணமாக திண்ணையிலே இருக்க முடியாது. அவர்களுக்கென்று ஒரு குற்றி வழங்கப்படும், அதில் தான் அவர்கள் இருக்கலாம். ஒதுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சாதிகளாக அந்த மக்கள் இருந்தார்கள். சிந்தித்து பாருங்கள், அவர்களும் மனிதர்கள். அவர்களுக்கும் நம்மளுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை உள்ளம் என்பது எல்லோருக்கும் ஒன்றுதான். எனவே அந்த சமூகத்தவர்கள் பல நூற்றாண்டுகளாக பழங்காலத்திலே அதே அடிமைத்தனத்துடன் வாழ்ந்தார்கள். அந்த உள்ளம் நாம் தாழ்த்தப்பட்ட சாதி, நாம் அடிமைகளாக பிறந்தவர்கள், நமது பிள்ளைகள், நமது பேரன்மார் பேத்திமார்கள் எல்லாம் அடிமைகளாகவே வாழ வேண்டியவர்கள் என்ற தாழ்வு சிக்கலில் பிறந்ததற்கு அர்த்தமே விளங்காமல் அவர்கள் ஏனோ தானோ என்று வாழ்ந்து மடிந்து விட்டார்கள். இன்பமிகு காலம் அன்றாக இருக்கலாம், இன்றாக இருக்கலாம், அது அல்ல விடயம். இன்பமிகு என்பது அனைவருக்கும் ஒன்றாக கிடைக்க வேண்டும், சமமாக கிடைக்க வேண்டும். எனவே இந்தியாவிலும் இலங்கையிலும் ஏராளமான ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளிலும் ஒடுக்கப்பட்ட மக்கள் சமூகம்தான் 90% இருந்தார்கள். அந்த மக்களுக்கான அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டது. எனவே அவர்கள் எந்த இன்பத்தையும் அனுபவிக்கவில்லை. விலங்குகளுக்கு சமமான வாழ்க்கையை கூட அவர்கள் வாழவில்லை. விலங்குகள் குளத்திலே போய் தண்ணீர் குடிக்கலாம், அவர்கள் கிளாஸிலே அவர் தண்ணீர் குடிக்க முடியாது. அப்படியான ஒரு நிலைமை அங்கே இருந்தது. திரும்ப பாருங்கள், அந்த காலம் முற்றுமுழுதாக விவசாய காலம். போடிமார்கள் வெளியான் என்ற உறவு இருந்த காலம். கிட்டத்தட்ட போடிமார்களின் அடிமைகளாகவே இந்த வெளியான்கள் தன்னுடைய வாழ்நாளை வருடந்தோறும் முழுமையாக ஆயிலை அர்ப்பணித்திருப்பான். போடியார் தன்னுடைய சுயநலத்துக்காக, ஆதிக்கத்துக்காக அந்த வெளியானை வளர விட மாட்டான். அவனுடைய பொருளாதாரம் தாழ்ந்த மட்டத்திலே இருக்கத்தக்கதாகத்தான் அவன் வைத்துக் கொண்டிருப்பான். 6 மாதங்கள் வயலிலே கிடந்த வெளியான் போடியாருக்காக 6 மாதம் பட்ட கஷ்டத்துக்காக எஞ்சிய 6 மாதத்தை கழிக்க கூட வசதி இல்லாத நெல்லு மூடைகளைத்தான் கூலியாக பெறுவான். ஒரு போகம் செய்யப்படும், 6 மாதம் வயலிலே, 6 மாதம் வீட்டிலே. வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த 6 மாதமும் போடியாரின் வேலி கட்டுவது, போடியாருக்கான கரிபுலிகளை வாங்கி கொடுப்பது, போடியாரின் வீட்டு வேலைகளை செய்வது, போதாக்குறைக்கு வெளியானின் மனைவி அந்த வீட்டு வேலைக்காரியாக பயன்படுத்தப்படுவது. எனவே எல்லா சமூகங்களிலும், முஸ்லிம் தமிழ் என்று எல்லா சமூகங்களிலும் இந்த ஒடுக்குமுறை மிக மோசமாக இருந்திருக்கிறது. அதனால் தான் அந்த காலம் ஒரு கொடுமையான காலம், இன்பத்தை ஏனையவர்களுக்கு நுகர விடாமல் செய்த காலம், குறிப்பிட்ட சிலரை நுகர்ந்து இன்பமடைந்த சுயநலமிக்க காலம். இரண்டாவது கல்வி. இன்றைக்கு உலகத்திலே கல்வியை பற்றி பேசாதவர்கள் யாருமே இல்லை.
ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய் என்ற இன்பத்தை எல்லா சமூகங்களும் கல்வியை வைத்துத்தான் அளவுகோலாக வைத்திருக்கின்றார்கள். அந்த கல்வி பழங்காலத்திலே 99 விதமான மக்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் மறுக்கப்பட்டிருந்தது அல்லது கவனிக்கப்படாமல் இருந்தது. ஆனால் இன்றைய காலத்திலே அனைவருக்கும் கல்வி, இலவச கல்வி, கட்டாய கல்வி என்று கல்வியை ஒரு சங்கிலியால் சமூகங்களை கட்டி அனைவரும் படிக்க வேண்டும் என்று திட்டம் வகுத்து அரசாங்க மட்டத்திலும் சமூக மட்டத்திலும் இன்று எந்த காலத்தில் தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தார்களோ அவர்களுடைய பிள்ளைகள் இன்றைக்கு வைத்தியர்களாக பொறியியலராக அவர்கள் சபை ஏறுகின்ற போது போடியார் பெற்ற இன்பத்தை வெளியான் இன்றைய காலத்தில் தான் தன் மகனை சான்றோன் என கேட்ட தகப்பனாக அந்த இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். மூன்றாவது, நேரம் போதாது, மூன்றாவது விடயம், இதிலே வெளியூர் அரசியல்வாதிகள், மதிப்புக்குரிய அரசியல்வாதிகள் தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். டொனமூர் காலத்திலிருந்து இன்றைய காலத்தின் அண்மை காலம் வரை அரசியலிலே பொத்துவில் மக்கள் இன்பத்தை அனுபவிக்கவில்லை. வெளியூர் அரசியல்வாதிகளை தோளிலே வைத்து சுமக்கின்ற அரசியல் கொத்தடிமைகளாகத்தான் பொத்துவில் மக்களுடைய அரசியல் இன்பம் இருந்தது. நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். நடுவர் அவர்களே, உங்களுக்கு முஷர்ரப் என்ற இளைஞனை தெரியுமா? அவர்
அடிக்கடி கண்ணாடியில பார்த்திருக்கு. அடிக்கடி கண்ணாடியில பார்த்திருக்கு.
சென்ற தேர்தலிலே அவர் போட்டியிட்ட போது ஒட்டுமொத்த பொத்துவில் சமூகமும் அவரை அமோகமாக வெற்றியடைய செய்தது. பள்ளிவாசலிலிருந்து அந்த முஷர்ரப் என்ற இளைஞனை தங்களுடைய தோள்களிலே மாற்றி மாற்றி அவருடைய இல்லம் வரை வான வேடிக்கைகளுடன் அதிகமான கட்டுக்கடங்காத மகிழ்ச்சியுடன் கொண்டாடி மகிழ்ந்த முதலாவது அரசியல் இன்பம் அதுதான். எனவே இன்பம் என்பது சோத்திலே மட்டுமில்லை, இன்பம் என்பது காதலிலே மட்டுமல்ல, இது பரந்த விரிந்த சிறந்த உலகம். பேசுவதற்கு நேரம் போதாது. இவர்கள் பேசிய அனைத்து விடயங்களையும் என்னால் லேசாக உடைக்க முடியும். எனவே வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வசலாம்.
கடைசியா என்ன தர்ம சங்கடத்துல போட்டாரு. இப்ப எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எந்த பக்கம் தீர்ப்பை கொடுக்க போறாரு. கடைசியா வச்ச ஐஷா பார்த்தா இந்த பக்கம் தான் கொடுத்துருவார் போல அப்படின்னு கூட நீங்க என்ன தோன்றும். அவர் முக்கியமாக சொன்ன விஷயம், இன்பம் என்பது சோற்றில் மட்டுமல்ல. அதை ரெண்டு விதமா பார்க்கலாம். அப்ப சோறு பழைய காலம்தான் இன்பம் என்று ஒத்துக்கிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் சோறு அல்லது நாங்க காதல் என்கிற ஒரு வரையறைக்குள்ள நீங்க யோசிக்கிறீங்க. ஆனா வர்ணாசிரமம், சாதிய கொடுமை என்கிற பல விஷயங்கள் மனித உரிமைகளுக்கு அப்பால் மிக பெரும் கொடூரம் நிகழ்த்தப்பட்ட வரலாறுகள் மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு நவயுகம் என்பது இன்பமயமான யுகம் என்கிற ஒரு ஆழமான ஒரு கருத்தை எங்களுடைய ரிஃபாய் ஆசிரியர் அவர்கள் விதைத்திருக்கிறார். என்னுடன் பேசுகிற போது அன்றைய காலம் நல்ல அழகியல் விஷயங்கள் பழைய வரலாறுகளில் இருந்த விடயங்களை பேசினார். அதற்குள் ஒளிந்திருந்த புதைந்திருந்த விஷயத்தை இன்றைக்கு மேடைக்கு அவர் கொண்டு வந்திருக்கிறார். என்னதான் பேசினாலும் ஒரு எஜமான் அடிமை என்கிற முறை அன்றிலிருந்து இன்று தொட்டு அது மிக அண்மை காலம் வரையில் மிக ஆழமாக இருந்தது என்கிற ஒரு கருத்து. எந்த மதம் என்கிற ஒரு அடிப்படை இல்லாமல் இந்த மலம் அள்ளுகிற வர்க்கம் மிக கோலோச்சி போயிருந்த ஒரு காலமாக அன்றைய காலம் இருந்தது என்பதிலே மாற்று கருத்து இல்லை. நாய்க்கு கூட தண்ணியிலே ஆற்றிலே தண்ணி நுகர்வதற்கான உரிமை இருந்தது. ஆனால் மனிதன் அங்கே நுகர முடியாது என்கிற ஒரு பேரவலம் பற்றிய ஒரு விஷயத்தை அவர் எடுத்து சொல்லியிருந்தார். மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக நான் அந்த விடயத்தை இங்கே தொட்டு காட்ட விரும்புகின்றேன்.